அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் பல முறை சொல்லிட்டேன். இந்த செங்கல்லாம் இந்த வேங்கட சுபானந்த சுவாமிக்காக தான் வச்சுட்டுருக்கேன். இந்த குபேரர், சனத்குமாரர், சௌந்தர்யா தேவி ஆறாவது பௌர்ணமி ஜனவரி ஒரு பதினஞ்சாம் தேதியோ வ ஜனவரி மாதத்தில் வர பௌர்ணமி அன்றைக்கி முடியும் ஆறு பௌர்ணமி. ஆனால் டெய்லி ஒன் ருபி காயின் வச்சு நம்ம வேண்டுதலை வேண்டுறது. இதெல்லாம் இங்கே பின்னாடி குபேரன், லக்ஷ்மி, முருகர், இவர் சிவன், பார்வதி இவங்கெல்லாம் ஒன்றா வச்சு பண்ணணும். ஏன்னா சனத்குமார் சௌந்தர்யா தேவியினுடைய சனத்குமாரருடைய அடுத்தது தான் வந்து உங்களுக்கு முருகர் அப்படின்றதுனால அங்கே முருகர் படம் வச்சுட்ருக்கேன். இது ஒரு செட்டாக வச்சு கும்பிட்றதுன்னு இது இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து வியாழக்கிழமை, இது வியாழக்கிழமை வந்து சுவாதி நட்சத்திரம். நம்ம ஒரு மானுசாமியை தான் அதுக்கு முன்னாடி கும்பிட்டுட்டு இருந்தோம். மானூர்சாமிகள் வந்து குரு பூஜை அன்னு இதுதான் அவருக்கு. ஆனால் அன்னைக்கு கிருபானந்தவாரியார் கிருபானந்தவாரியார் பிறந்த நட்சத்திரம் சுவாதி. அதனால் அவர் மானுசாமி கிருபானந்தவாரியார் ரெண்டு பேருமே அதில் எப்போவுமே இவருக்கு செவ்வாழை தான் வச்சு வணங்குது. அதில் சூட்சுமமாக போன முறை அவர் அதில் ஒரு ரெசிபி செய்யணுன்ற மாதிரி எனக்கு ஒரு அவர் மூலமாக ஒரு வீடியோ அனுப்புகிற மாதிரி பண்ணி அந்த செவ்வாழையிலேயே பண்ணுறது பண்ணி, அதனால் நான் ஒரு நாலு செ செவ்வாழை வாங்க சொல்லி அதில் ரெண்டு மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மானுசாமிகளுக்கு வச்சுட்டு, நான் மானுசாமிகளுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் வ வரைஞ்சி வச்சுருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். அந்த டிரான்ஸ்ஃபார்மரை ஒரு பெரிய இதில் இருக்கும். அது மானுசாமின்னாலே எப்பவுமே அது கூட தங்கவேல் சாமி அப்படியே தான் ஒன்றா ஒரு வேல் வரைஞ்சிட்டு அது தங்கவேல் சாமின்னு நினைக்கணும், அவருடைய சீடர் அவருன்ற மாதிரி. சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் பசங்க வந்து ஒரு மாதிரி இந்த விஷயமா படிக்கணும், டெக்னிக்கல் விஷயமா படிக்கணும், சயின்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னம்னா நம்மளுக்கு அந்த தங்கவேல் சாமி ரொம்ப முக்கியம். அப்போ தங்கவேல் சாமி முக்கியம்னாலும் அது கூட மானுசாமியை வச்சு கும்பிடணும். மானுசாமி முக்கியம்னாலும் கூட தங்கவேல் சாமியை வச்சு கும்பிடணும். இது தங்கவேல் சாமியை கூட கும்பிட்றதுனால உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு பசங்க டெக்னிக்கலாக படிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு பின்னாடி எதனா ஃப்யூச்சரில் ஒரு ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி சாதனை படைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் அந்த சக்தி அவர் தங்கவேல் சாமி. ஏன்னா அவர் உண்மையிலே அப்படி தான் ரிசர்ச் பண்ணார், அந்த மாதிரி விஷயம். ஆனால் மானுசாமியை கும்பிட்றதுனால என்ன ஆகும்னா ஒரு தூரத்தில் இருக்கின்ற விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியெல்லாம் வந்து ஒரு மின்சார ரீதியாக கூட அவரால் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே ஊடுருவ முடியும். அதுக்கு தொட்டு பார்க்காதீங்க, மானுசாமி தானே அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டை தொட்டு பார்க்காதீங்க. அந்த மாதிரி வந்து மானுசா கரண்ட்டு பா இருக்கும்போது மா சித்தர்களை பற்றி நினைக்கும் போது ஒன்று ஒன்று நமக்கு வருது இல்லைங்களா. மேங்கோ ஜூஸ்னால் நம்மளுக்கு கணக்கம்பட்டி பழனிசாமி வர மாதிரி கரண்ட்டுனா நம்மளுக்கு வந்து இது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், அந்த ஊதுவத்தி புகை போகுது பாருங்கள், போதான உங்களுக்கு தெரியுதானே தெரில. புகையை நீங்கள் எங்காவது பார்த்தீங்களான்னு வச்சுக்கோங்களேன், கோரக்க சித்திரை நினைங்க. அது அப்புறமா சொல்கிறேன். ஏற்கனவே அவரை பற்றி வீடியோ ஒன்று ஒன்று தான் போட்டிருந்தேன், அப்போயே சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். கோ ஒரு புகையாக ஒரு இடத்துல இருக்குதுன்னா நீங்கள் டக்குன்னு கோரக்க சுவாமியை நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அவர் ஆவகனமாகி அந்த சமயத்தில் நினச்சி நெ நெத் எதுவாக இருந்தாலும் நெத்தி போட்டுக்கு நடுவில் நினச்சி ஒரு நிமிஷம் பிரபஞ்சத்தினுடைய இதில் கண்ணை திறந்துன்னு போகிற வேண்டிய இடத்துல கண்ணை திறந்துக்கலாம், கண்ணை மூடி இருக்க வேண்டிய இடத்துல கண்ணை மூடிக்கிட்டு நெத்தி போட்டுக்கு நடுவில் வச்சுக்கலாம். ஆனால் டக்குன்னு அந்த புகைக்கு சம்மந்தமாக அந்த கோரக்க சுவாமி சுவாமியை மனசில் நினச்சி ஒரு கொஞ்சம் நிமிஷம், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அவரை நினச்சி அதுக்கப்புறம் டக்குன்னு உங்கள் வேண்டுதலை வச்சிடணும். இது மாதிரி பண்ணுங்கள். இதில் வேறு நேற்று நான் இவரை பற்றி அந்த நர்சஸ் காப்பி பற்றி போட்டு அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கலாங்க, இந்து மதம் பாதுகாப்புக்காக இருக்கிறதுக்கு வளர்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் அவர் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அவரை நம்ம டச் பண்ண வேணான்னு விட்டோம். ஆனால் அவர் வந்து ஒரு துஷ்யன் சொன்னது எல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து அதுக்கு முன்னாடியே மனசு நம்ம ரொம்ப உடஞ்சிது. ஆனால் அவரை பற்றி பேச வேணாம் தான் நினச்சேன். அந்த ஐயா வைகுன்ற வைகுன்றம் வையாத குன்றம்னு சொல்கிறது, இந்த துலுக்கநாச்சியார் அம்மா இதுவாக சொல்கிறது, அதெல்லாம் வந்து அவர் கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் யார் தான் இது பண்ண முடியும்? அதுக்கு நான் சொன்னேன், இந்த எவ்வளோ சாமிங்களை வச்சுட்டு கும்பிட்றேன் நான், அகஸ்தியர் இருக்கட்டும் இது பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து நாகக்கண்ணி, கடுவெளி சித்தர், இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இதுக்கு மேலெல்லாம் இதுக்கு நிறைய இன்னும் இருக்குது. மேலே இருக்கிற படம்லாம் நடுவீடு ரொம்ப காட்டக்கூடாதுன்னுவாங்க, அதனால் அது காட்டல. இன்னும் சித்தர்கள் இது அங்கேயே நான் இருக்கிற ரூமில் இருக்குது. அப்போ நிறைய விஷயங்களை நான் வந்து அதை பார்க்குறேன், வேண்டுதல் நடக்குது, நிறைவேறுது. ஆனால் நான் அதுக்காக கோயிலுக்கு போகாமல் இருக்குது இல்லை, கோயிலுக்கும் போகிறேன். சப்தகன்னிகள் எங்கள் குலதெய்வம் கோயில்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் போகிறேன். நான் என்னமோ அதில் என்னமோ வந்து கோயில்களுக்கெல்லாம் போகாதீங்க, கோயில்னால் சாமி கும்பிடாதீங்க, அப்போ அப்போ தான் நம்ம வந்து அந்த பிராமின்ஸ் இது பண்ண முடியும் அப்படின்னு நானும் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து திரா திராவிட கிட்டுன்னு போட்டிருக்காரு. திராவிட கிட்டு மாதிரி நான் இன்னும் திராவிட கொள்கைகளும் அதுதான் நான் சொன்னதுதான்ற மாதிரி. அப்போது அவர் எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசினாலும் பரவாயில்லையா? என்ன அநியாயம் இதெல்லாம். அது அது அந்த ஒருத்தர் தான் சொன்னார். எல்லாமே இங்கே பெரிய ஆளுங்களாக இருந்தால் கூட, நீங்கள் விஜய் சேது மாதிரி மாதிரி பெரிய ஆளுங்களாக இருந்தாலும் கமெண்ட்ஸுங்களை நான் பார்க்கறது இல்லைன்றாங்க, மனசு உடையுதுன்றாங்க. அவங்க பெரிய கோடி கோடியாக சம்பாதிச்சுறாங்க. ஆனாலும் ஒருத்தர் ஒரு யாராவது வியூவரோ இவங்களோ பார்த்துட்டு அந்த ஏதாவது தப்பாக கமெண்ட் பண்ணாலும் மனசு உடையுதுன்றாங்க, எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும். அதனால் உனக்கு வந்து நான் இது பார்த்தாகணும், ஏன்னா நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லி ஆகணும் நான். அதில் பார்க்கும்போது ஒருத்தர் தான் சொல்கிறாரு, ஆனால் கூட அதே மனநிலையோடு இருக்கிறவங்க எத்தனை பேர்? அப்போ நீ எவ்வளோ வேணால் கெட்டவனாரு, எவ்வளோ வேணால் பண்ணு, நான் சமுதாயத்தில் வந்து நான் ஒரு ஒரு இதுவை மீமை கிரியேட் பண்ணிட்டேன், அதனால் நான் என்றைக்குமே அதை தான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அந்த ஃபுல்லாக அந்த மா இது வாழைப்பழத்து கூட வெல்லத்தை போட்டு கிண்டிட்டு அதில் வந்து ரவையை ரவையை கொஞ்சம் போட்டுட்டு அதை கிண்டிட்டு உருண்டை மாதிரி பண்ணி வச்சுடுற ரெசிபி தான் அது. வேறு ஒரு சேனலில் பார்த்து தான் அதை நான் பண்ணேன். அதில் வந்து நான் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக அதெல்லாம் பிடிச்சி வச்சு அதுக்கு கற்பூர ஆர்த்தி காமிச்சு அதை வந்து இதையும் வச்சு அதையும் வச்சு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வரைஞ்சிருக்கிற அந்த போர்ட்லேயே வச்சு அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து டெஸ்க்டாப்பில் வந்து இவரை அவர் பேர் என்ன, கிருபானந்த வாரியார். அந்த கிருபானந்த வாரியாருடைய குரு பூஜை, மெயின் குரு பூஜை வந்தது பார்த்திங்களா? அன்னைக்கு நான் பண்ணும்போது அற்புதமான நிகழ்வுகள் இருந்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ சில சில சமயத்தில் இந்த ரெண்டு பேர் சார்றாங்க பார்த்தீங்களா, அந்த கிருபானந்த வாரியார் மானூர்சாமி ரெண்டு பேரும் சேர்றாங்க இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா அதுக்கு இன்னும் ஸ்பெஷல் எஃபெக்ட் ஏறுது அந்த நாளுக்கு. அதனால் வேண்டி அதனால் நான் அதை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி வந்து மானுசாமியும் இவரையும் சேர்த்து நம்ம வணங்குறது வர வியாழக்கிழமை வருது. அதையும் நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த சித்தர்களுக்கு உரிய நாள் வந்து வியாழக்கிழமை வந்து தானே, ஏன்னா அதுவே ஒரு குரு தான், சித்தர்கள் எல்லாமே ஒரு குரு. அது வியாழக்கிழமையில் வருதுன்னா ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை சந்தனம், குரு, வைஷ்ணவ, விஷ்ணு, கண்ணன் இதெல்லாம் ஒன்று, அது சந்தனம் இதெல்லாம் ஒன்று, மஞ்சள் கலர் அப்படின்றதெல்லாம் ஒன்று. இப்போதைக்கு மூணுன்னு தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த மூணுவை நம்ம குருவாக தான் பார்க்கணும். அதை மூணுன்ற நம்பரை நம்ம குருவாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு வந்து நியூமராலஜி படி அப்படி தான் டிஃபைன் பண்ணியிருக்கு, அதை அப்படி தான் பார்க்க முடியும். அதை அந்த மாதிரி நீங்கள் அதை பண்ணலாம். உண்மையிலே மூணாந்தேதி பிறந்தவங்களாம் பார்த்தா குருனாவே ஒரு வயோதிகத்தன்மை, மற்றவங்களுக்கு ஓயாமல் அட்வைஸ் பண்ணுறது, ஒரு மூதாதையர் மாதிரி இருக்குது, அந்த காலத்து பிரதான பிரதான கதை இதில் பேசுறது. அதுக்கப்புறம் வந்து மாதிரி அவங்க எப்பவுமே வந்து நிறைய பிராமின் ஃப்ரெண்ட்ஸுகளே நிறைய வச்சுக்குவாங்க. அவங்க ரொம்ப இந்த இதில் பிறந்தா கூட அவங்க ரொம்ப அசைவத்தை விரும்ப மாட்டேன்றாங்க அவ்வளோவா. இதில் மூணாந்தேதி, சாரி, ஏன் நான் அந்த மூணா மூணுன்ற நம்பரை சொல்ல வந்தேன்னா, இந்த மூணாந்தேதி பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுக்கு உரியதாக குருனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லப்படுகின்ற விஷயங்கள் மூணாந்தேதியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இருக்குது. அதனால தான் அப்போ அப்போ மூணு கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் குருன்னா மூணுன்னா அப்படி தான் பார்க்குறேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வியாழக்கிழமை வரும்போது இந்த சந்தனம் இதெல்லாம் வர மாதிரி நம்பர் த்ரீ அடுக்கலாம். இந்த கலர் கான்செப்டுக்கு அது எல்லோ வச்சுக்கலாம். எப்போதைக்கு கு குருன்னா அது எல்லோ தான் அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியும். அதனால அப்படி தான் நம்ம பார்க்கலாம் அதை. இதெல்லாம் ஞாபகம் வச்சு பேஸ் பேஸில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அதை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலையும் நீங்கள் த்ரீ டைம்ஸ் பண்ணுறதோ இல்லைனா ஒரு கூட்டுத்தொகையாக வந்தால் த்ரீன்னு வர மாதிரியோ நீங்கள் என்ன பண்ணலான்னா சண்ட் பண்ணுறது பண்ணலாம். ஆனால் இதில் இருக்கிறதுலையே நான் பலமுறை திரும்ப திரும்ப சொல்கிறது, இவருக்கு வந்து கிருபானந்த வாரியாரையும் சொல்லி இதில் இவரையும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறதுனால ரெண்டு பேரையுமே சண்ட் பண்ணி சொல்லிடலாம் எழுதாமல். முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை. கிருபானந்த வாரியாருக்கும் ரொம்ப சக்தி, மானுசாமிக்கு கூட என்ன சக்தினா அவர் கூடவே சேர்ந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த தங்கவேல் சாமி வர்றார். அதில் மூணு பேர் சேர்ந்துடுறாங்க அதில். ஆனால் நீங்கள் தங்கவேல் சாமிக்கு போயிட்டு நீங்கள் முந்நூற்றறுபத்தொம்போது முறை சொல்லுங்கள், நீங்கள் ச எழுதுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஒரு படம் மட்டும் இதில் இது மாதிரி வேல் போட்டு தங்கவேல் சாமின்னு எழுதிக்கினா போதும். இல்லைன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அதை ஒரு மானுசாமியை நினச்சிக்கலாம். இல்லை மானுசாமியை நெட்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட்டு போட்டு எடுத்துக்கலாம். இவங்கள எல்லாமே ஒரு சின்னதாக இந்த மாதிரி நான் சொல்கிறது நிறைய நான் சொல்கிற சித்தர்கள் இது எல்லாமே நெட்டில் போட்டு தேடினா கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு இது நான் போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம என்னென்னா நிறைய வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சுடலாம அந்தந்த டேக்கு அதை எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு கூட நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ இது மொத்தமே நான் ஒரு பத்து பதினஞ்சு போட்டேன் ஒரு சமயம். இவர் யோகிராம் சுரத்குமார், கனகம்பட்டி பழனிசாமி ஐயா, அந்த மாதிரி நிறைய பேர், அது கூட மதுரை மீனாட்சி அம்மா அவங்களாம் கூட போட்டேன். அந்த மாதிரி குலதெய்வம் இப்போ இது ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே உங்கள் செல்ஃபோன்லேருந்து ஃபோட்டோ கடையில் போயிட்டு லாமினேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரெல்லாம் ஃப்ரேம் எல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணிங்களான்னா மொத்தம் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அப்படி தான் ஆகும், அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் மொத்தத்தையுமே போட்டுட்டு ஒரு ஷெல்ஃபில் கூட நீங்கள் வச்சிடலாம் புக் மாதிரி வச்சுட்டு எந்தெந்த நாள் அதுக்கு வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் அதை வச்சுட்டு நிம்மதியாக அது நம்ம வந்து ஆர்த்தி காமிச்சோ, இந்த மாதிரி நிவேதனம் வச்சோ, ஒரு பாதாம் வச்சோ, இல்லை நம்மளால் முடிஞ்சால் அந்த மாதிரி க அவரே சூட்சமாக கேட்டார், இந்த நிவேதனத்தை கேட்டார் செய்யுங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்ம எப்படி அருணகிரிநாதர் கிருபானந்த வாரியார்னா கூட நம்மளுக்கு அந்த அரிசி உப்புமா பண்ணலான்ற மாதிரி அவருக்கு அரிசி உப்புமாவும் பண்ணலாம். செவ்வாழை சும்மாவே கூட வச்சிடலாம், இல்லை அது நிவேதனமாக செவ்வாழையில் நிவேதனமாகவும் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதுங்கெல்லாம் பண்ணும்போது உண்மையிலேயே நடக்குதுங்க. இந்த மாதிரி இது மட்டும் இப்படியும் கான்செப்டில் நடக்குது. அது இல்லாமல் நான் கோயிலில் போய்ட்டும் நான் இந்த மாதிரி ஒரு ஜாக்கெட் பெட்டு வச்சு கொடுக்குறது, அங்கே போயிட்டு இத்தனை பேருக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுக்குது, சந்தனத்தை மூணு பேருக்கு கொடுக்குது, பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா வச்சு கொடுக்குது, இருபத்தோ இது வந்து நான் இதெல்லாம் வந்து அவங்க அவங்க நினச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த கோயிலையே போகக்கூடாது. நான் ஒரு திராவிட கொள்கை இருக்கின்ற ஒரு ஆளாது நான் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டராக இருந்தால் நான் ஏன் கோயிலுக்கு போ போயிட்டு உங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பிராமின்ஸுக்கெல்லாம் கு போயிட்டு நீங்கள் கோயிலில் பூஜை செய்கின்ற இதுவே கனகம்பட்டி ஐயா தான் எனக்கு உணர்த்தினார். அங்கே போயிட்டு நீங்கள் ச மூணு ஐயர்களுக்கு கோயிலில் பூஜை செய்கின்ற மூன்று ஐயர்களுக்கு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரூபாயோ அல்லது இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று வைத்து நீங்கள் அதில் வந்து சந்தன டப்பா வச்சு அவங்களுக்கு கொடுங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை மஞ்சள் வச்சு மஞ்சள் மஞ்சள் பேக்கெட் வாங்கி வச்சு அவங்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா இல்லைனா ஆறு ரூபா வச்சு பெண்களுக்கு கொடுங்க ஒரு மூணு பேருக்கு. பிரதோஷம் திங்கக்கிழமை வரும்போது அந்த பதினோரு பேருக்கு போயிட்டு ஏழைகளுக்கோ வெளியில் பூ கட்டுறவங்களுக்கு அந்த மாதிரிக்கோ இல்லை பிச்சை எடுக்கிற இது மாதிரி அந்த சிவபெருமான் வா கோயில் வாசலில் இருப்பவங்களுக்கு மொத்தம் பதினோரு பதினோரு ரூபா பதினோரு பேர் கொடுங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இவ்வளோ தூரம் நான் தொடர்ந்து என் சேனலில் பைரவர் கோயிலுக்கு இந்த கோயில் போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதாக இருக்கட்டும், அந்த அந்த கோயிலேயே நடக்கிற அறுபத்தி நாலு யாகங்கள் நடத்துகின்ற இது பல முறை நிறைய நிறைய லைவில் போட்டிருப்பேன். அந்த மாதிரி சில கோயில்களில் எடுத்து போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டே போகிறேன் நான் வந்து அந்த இந்த இதில் நிறைய பேர் லட்சக்கணக்காக பார்த்துருப்பீங்க. அந்த பிள்ளையார் கோயிலாக இருக்கட்டும், அந்த பவானியம்மன் கோயில் இருக்கின்ற அம்மனாக அம்மந்தெல்லாம் நீங்கள் வந்து லேக்ஸ் கணக்கில் பார்த்துருக்கீங்களே. நான் வந்து டிஎம்கே பார்ட்டின்னு என்னை எப்படி சொல்லலாம், டிஎம்கே கிட்டுன்னு என்னை எப்படி சொல்லலாம்? நான் சொல்ல வந்தது அந்த நரசுஸ் காஃபி அவர்கள் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவருக்கு அந்த பெட் நேம் வச்ச மாதிரி அவர் பேசின பேச்சுக்கு அவர் பண்ணுற இதுக்கு வந்து அவர் பேசுனது மட்டும் இல்லை, நிறைய பேர் நான் சொல்ல வந்ததே பார்ட் ஃபைவ்ல தான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஒரு பார்ட் தான் போட்டிருக்கேன், அந்த பார்ட்லேயே லாஸ்ட்டில் முடியும் போது சொல்லியிருக்கேன். இதை அவங்க மட்டும் பண்ணல, அவங்க கண்டுபிடிச்சாங்க அத்தை, ராக்கெட் கண்டுபிடிச்ச மாதிரி அவங்க கண்டுபிடிச்சாங்க அத்தை. எதெல்லாம் இந்த மாதிரி தேரிகள் இது மாதிரி வச்சுக்கணும், எதெல்லாம் வந்து கொள்கைகள் வச்சுக்கணும், எப்படியெல்லாம் வந்து இது தீட்டு அது பண்ணுறது பண்ணணும், எது வந்து இவங்களை ஒதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்ச தேரிகள். ஆனால் அதை அவங்க பண்ணுறதை விட அவங்களா அந்த பிராமணன் பிராமணன் அல்லாதவங்களே நிறைய பேர் அதோட ஜாஸ்தி பண்ணுறாங்கன்ற கான்செப்டை லாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிருப்பேன். செகண்ட் பார்ட்டில் வேறு கதையும் சொல்லியிருப்பேன். செகண்ட் பார்ட்டில் நான் என்ன சொல்வேன்னா, உங்கள் வீட்டில் இப்படி ஒன்று நடக்கும், உங்கள் சொந்தக்காரங்களில் ஒன்று இப்படி நடக்கும், இந்த நரசுஸ் காஃபி டீம் மாதிரி ஒன்று இருப்பாங்க, அதெல்லாம் முதல்ல பாருங்கள். இவங்க பண்ணுறதே இல்லை, நாட்டில் எல்லா இடத்துலையும் மண்டி கிடக்குது அந்த அதிகாரத்துவம், நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் உயர்ந்ததுன்னு இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் அதை சொன்னேன். ஆனால் அவங்க சம்மந்தா சம்மந்தம் இல்லாத அது நரசஸ் காஃபி படம் போட்டிருந்ததுன்னு வந்துட்டுருப்பாங்க உள்ளே. அவங்களும் பிராமினாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் இவங்க டிஎம்கே சப்போர்ட்டுன்னு நினச்சிட்டு டிஎம்கே கிட்டுன்னு போட்டிருக்காங்க. அந்த ஒருத்தர் நினைக்கிற மாதிரியே யாரெல்லாம் வந்து அந்த அவங்களுடைய குரூப்பில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த எண்ணம் வந்திருக்கும், இப்படி தான் நான் ஏதோ டிஎம்கே சப்போர்ட்டர் போலுக்குது அப்படின்னு. அதே மாதிரி தான் பிக் பாஸ் ரிவ்யூ போட்டப்போ கூட இந்த பிக் பாஸ் பிடிக்காதவங்களாம் இருப்பாங்க நிறைய பேர். பிக் பாஸே எனக்கு பிடிக்கல, பிக் பாஸ் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிக் பாஸ் பார்க்கக்கூடாதுன்றவங்களே நிறைய பேர் என்னென்னா, அந்த வேலைங்கள்லாம் எப்போவுமே இந்த மாதிரி இருக்கட்டுமே, நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று, நான்லாம் இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்றவங்கெல்லாம் ஒன்றுன்ற மாதிரி கொண்டு வரீங்க. சமுதாயத்தில் நடக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டு பிரச்சனைங்க, வீட்டுக்குள்ளே கிச்சனில் வர சண்டைங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க கூட சண்டைங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஏன் நீங்கள் காமிச்சிட்டு இருக்கிறீங்க? எப்போவுமே நாட்டில் எதெல்லாம் ரொம்ப இது ஆஃபீஸில் போய் ஒயிட் காலராக காலராக போயிட்டு பெரிய இங்கிலீஷில் பேசிக்கிட்டு பெருசாக ஒரு இதுவாக இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒன்று ஏற்கனவே ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்குதே, அந்த ஸ்கிரிப்டில் ஏன் கை வைக்கிறீங்க? கீழே இருக்கிறவன் கீழவே இருக்கட்டுமே, கீழே இருக்கிறவனுடைய சட்டத்திட்டங்கள் அவனுக்கான சரி ஆதங்கம் கரெக்ட், அவங்களுக்குரிய ஆதங்கங்கள் அதெல்லாம் பற்றியெல்லாம் பேசப்பட வேண்டாம் அப்படின்றவங்க தான் அந்த பிக் பாஸை வெறுக்கிறது. அதில் வந்து நம்ம மூணு மணி நேரத்தில் இதை வந்து மூணு மாதத்தில் முடிக்கணுன்றதுனால அதை கொஞ்சம் இது பண்ணுறாங்க, ஷ்ரிங்க் பண்ணி கடகடான்னு முடிக்கிறதுக்காக அந்த மனநிலைகளை கடகடான்னு கொண்டு வராங்க. நம்ம ஒரு நாலு மாதமாக அனுபவிக்கிற விஷயங்கள், ஒரு வருஷமாக ஒரு உறவுனால் படுற கஷ்டத்தை கடகடான்னு அந்த நிகழ்ச்சிகளை உண்டாக்கி அந்த கடகடான்னு என்னென்ன உணர்வுகள்லாம் வரக்கூடியும், என்னென்னலாம் வாய் விடக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடியும் அப்படின்னு அதை பண்ணுறது. உங்களுக்கு இதில் வே இந்த ரிவ்யூ போடும்போது அதை போடணும்னு நினச்சேன். அருண் பண்ணுறது வெளியில் முத்துக்குமாரனுடைய நிலை என்ன, வெளியில் முத்துக்குமார் எந்த அளவுக்கு உயர்ந்த பேச்சாளர்ன்றதும், அவர் தமிழுக்காக அதிகமாக பேசுகிறாருன்ற ஒரு விஷயமும், அவர் எல்லா எல்லாத்த விட அவர் அந்த ரெட்டை குழந்தைகளாக பிறந்து அவருக்கு வந்து அந்த அவர் இந்த அளவுக்கு பெருசாக வந்ததே பெருசு. நீங்கள் வேறு யாருன்னா கூட அந்த மாதிரி வந்து பேச்சில் பெருசாக வந்துட முடியாது, பேச்சு பண்ணிட்டா போதுமான்னு பேசிடலாம். ஆனால் அந்த முத்துக்குமாரனுடைய வீடியோவை முன் முன்னாடியெல்லாம் அவங்க போட்டிருந்த வீடியோவை பார்க்காமையே அருண் வந்து பேச்செல்லாம் பெருசான்றது, அதுலேயும் பெப பெபன்றது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அது நீ வேறு யாருன்னா பார்த்து கூட சொல்லலாம் அதை. ஆனால் அவரை பார்த்து சொல்லும்போது என்ன ஆகும்னா பயங்கரமாக அவருக்கு தான் ஏறும் வியூஸு, அவருக்கு தான் பிச்சுக்கிட்டு உதறும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு இந்த இடத்தில் இவர்களைத்தான் கமெண்ட் பண்ணலாம், இது மாதிரி பண்ணக்கூடாதுன்ற விஷயங்கள் நிறைய சுற்று முத்தம் நாலு பக்கம் பார்க்கணும். உங்களுக்கு பார்க்காமையே உங்களுக்கு யாரை வேணால் எது வேணால் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது.
நிறைய மன உளைச்சல். நான் போட முன்ன கம்ப்யூட்டருக்கு முன்னாடி தான் நின்று உட்காந்து அதுலேயே கிருபானந்த வாரியாரும் மானுசாமியும் எடுத்துன்னு வந்து காமிச்சிக்கிட்டே போடுற ஆள் நான். அது மட்டும் இல்லை, உடம்பு கொஞ்சம் வியாழக்கிழமையிலேருந்து ப்ராப்ளம் இருக்குதோடுன்றது இல்லாமல் மன உளைச்சல் ஜாஸ்தியாச்சு. ந நிறைய கோயிலுங்களை பற்றிலாம் நல்லா சொல்கிறேன், எல்லாம் பேசுகிறேன், எனக்கு நல்லதும் நடக்குது, பிரச்சனையும் நடக்குது, எல்லாத்தையும் தான் நான் சொல்கிறேன். நான் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுனால எனக்கு இந்த கெட்டது நடக்குதுன்னு இல்லை. சின்ன வயசுலேருந்து எனக்கு பயங்கரமான போட்டிகள் இருக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொ ஓயாமல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி சாமிங்களையும் வீட்டிலேருந்து பிரபஞ்சமாக வணங்குங்க, த்ரீ சிக்ஸ் நைன் அதையும் சொல்கிறேன், கோயிலும் சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். அதனால் நான் வந்து அவங்க அவருக்கு எதிர்ப்பாக பேசிட்டேன்றதுனால எனக்கு நான் இப்போ சொல்ல போகிற ஒரு பெரிய ஒரு மனசு கஷ்டத்துக்கு காரணம் சொல்ல போகிறேன். அது காரணம் கிடையாது. அது என்னதுன்னா, நான் நான் என்னையும் நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, இது இது மட்டும் ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் ஒருத்தருக்கு வாழ்க்கையில் பயங்கரமான எதிரிகள் இருக்கிறாங்கன்னா, இல்லை அந்த அந்த பெயரில் இருக்கிறவங்களே ஒருத்தரால் நல்லது நடக்கும், அதே பெயரில் இருக்கிறவங்களால ரொம்ப கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறனோ தவிர, ஆனால் என்னால் சொல்ல முடியுதில்லை, வெளிப்படையாக எந்த பேருமே என்னால் சொல்ல முடியுதில்லை. அது யாருக்கானா போயிட்டு ஹர்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறதில்ல. ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒரு அது சாட்சியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எனக்கு அதாவது ஊரில் யாருக்கும் நடக்காததெல்லாம் எனக்கு நடக்கும். அது மாதிரி என்னென்னா, எனக்கும் என்னுடைய தங்கச்சிக்கும் ஒரு கொலை மிரட்டல், சரிங்களா? ஒரு ஒரு ஆத்திரம் என்னன்னா, பயம்ன்றது இல்லை எனக்கு, ஆத்திரமாக இருக்குது எனக்கு. ஏன்னா அவன் அந்த மாதிரி எங்களை பண்ணுறதுக்கு காரணம் நாங்கள் கிடையாது, நானும் என் சிஸ்டரும் கிடையாது. அது வந்து எங்கள் சித்தி பையன் வந்து அது ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி இருக்குதுன்றதுனால, அவன் வந்து எல்லாமே எங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஒன்றா இருக்குதுன்றதுனால, அது க எல்லாமே பொண்ணுங்களோட கையெழுத்து வேணுன்றதுனால அந்த மாதிரி அந்த மனநிலை பாதிச்சிருக்கான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சித்தி பையன். அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் டாக்குமெண்ட் எல்லாம் அவங்க அப்பாவும் போயிட்டு, அவன் காலேஜ் பிஏ முடிச்சிட்டான். அது முடிச்ச கையோட ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அவர் போயிட்டார். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எங்கே போகிறானோ அங்கெல்லாம் எடுத்துன்னு போகிறது, எங்கள் கண்ணிலே பறதில்லை. எங்கள் சித்தியை நாங்கள் பராமரித்தாலும், ஆனால் வந்து எங்களுக்கு வந்து அவன் வந்து எங்கே இருக்கிறான்னு தெரியுதில்ல. இப்போ லாஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் தான் அவன் வந்து எங்கள் எங்கள் சிஸ்டர் வீட்டில் வந்து வெளியில் எங்கேயுமே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட ரொம்ப சேட்டைகள் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க நல்லா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்கக்கிட்ட தானே இருந்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க எங்கள் கண் எதிர்க்க பட்டது கிடையாது அந்த மாதிரி. இப்போ லாஸ்ட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக தான் அவனுக்கு மனநிலை பாதிச்சுட்டு இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். அவன் எங்கெங்கேயோ போயிட்டு அந்த க அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸுங்களை வச்சுக்கிட்டு, அந்த டாக்குமெண்ட்ஸுங்களெல்லாம் எங்கே இது இது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ பொண்ணுங்கள்லாம் கையெழுத்து போடணுன்னு இதுக்கு அவசியம் கிடையாது, நான் கையெழுத்து போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இன்னும் நிறைய இடத்துங்களெல்லாம் போயிட்டு அந்த ஊரில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற இடங்களை வந்து நான் உனக்கு எழுதி கொடுப்பேன், நான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்டு உண்மையாக இதுவாக வந்து போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வச்சு பண்ணதில்லை, டாக்குமெண்ட்டை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணுறதில்ல. சும்மாவே ஏதோ ஒரு கையில் வந்து எழுதி கொடுத்துருது, எழுதி எழுதி இது பாரு, இது ஜெராக்ஸ் நீ ஒன்று வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி. அது ஏதோ கிரையம் கிரையன்றாங்க, அதெல்லாம் நமக்கு புரியல. அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ அந்த பையன் சொத்து ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிடுறான் அப்படின்றதுக்காக வேண்டி என்ன பண்ணுறதுன்னா, இப்போ கொஞ்சம் எங்கள் ரிலேஷனில் எங்கள் கொஞ்சம் பிரதர்ஸ் வேறு இருக்காங்க, கசின்னு, அவங்க கொஞ்சம் இது எல்லாமே சரி பண்ணி அதை டாக்குமெண்டேஷன் கரெக்டாக பண்ணி ஆன்லைனில் ஏற்றி வச்சுருக்காங்க. இவன் எங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, அது கூட இப்போ தான் இப்போ தான் தெரிய வருது அதெல்லாம். எங்கெல்லாம் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அஞ்சு பைசா உதவி தேவைன்னு வச்சுக்கோங்களேன், இது பாரு என் டாக்குமெண்ட் எல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் இது உனக்கு பின்னாடி இது எழுதி கொடுப்பேன், நான் கையெழுத்து கூட போட்டு தருவேன், இப்போதைக்கு சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு எதனா ஒரு சாப்பாடுனா கூட பெருசாக போட்டுக்கணும், நல்லா சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கணும், விதவிதமாக ட்ரெஸ்ஸஸ் ஷூங்க வச்சுக்கணுன்னே இல்லை. எவ்வளோ ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு அஞ்சு ரூபாவிலேயே கூட நான் இருந்துக்குவேன். ஆனால் நான் ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஒன்று ட்ரை பண்ண போகிறேன், அதுக்கு நிறைய ஒரு ஐம்பதாயிரம் வேணும், ஒரு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னு பண்ணுறதை தவிர, அன்னாட வாழ்க்கையில் நீ ஒரே வேளை கூட சாப்பிடுவ, அன்னாட வாழ்க்கையில் பிஞ்சு பிஞ்சு போன ஒரு பேண்ட் ஷர்ட் கூட போட்டுனப்ப, இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு போன, அது மெயின் காரணம் அவங்க அப்பா போனது. அவங்க அப்பா போனது ஒரு இது, அவன் வந்து த ரொம்ப காமெடியாக தான் ரொம்ப எதிர்ச்சிக்கிட்டு இருந்தான். அதில் நம்மளால் தான் அவர் போனார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு அவனுக்கு. அதுலேருந்தே கொஞ்சம் மைண்டு மாற ஆரம்பிச்சிச்சு. அது கூடவே ஏதோ ஒரு பைத்தியம் மாதிரி பிஸ்னஸ் மாதிரி ஏதோ பண்ணுறதுக்காக அதுக்காக வேண்டி காசு கேட்க வேண்டியது. நான் நீ இப்போ கொடுத்தியானா நான் ட்ரிபிள் மடங்கு கொடுப்பேன், நீ இதை பண்ணியானா இந்த இடத்துல இது இருக்குது அதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஏதோ கைப்பட ஒப்பந்தமாக எழுதி ஏதோ ஒன்று கையெழுத்து போட்டுருது. அவங்களும் நம்பி பரவாயில்லையே நம்ம கொடுத்தது அஞ்சு ரூபா தானே, நம்ம கொடுத்தது பத்து ரூபா தானே, அவன் ஐம்பது ரூபா தரான்றானே அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த நிமிஷம் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க காசு. அவனுக்கு அவனை எதிர்பார்க்குற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் என்ன ஆச்சுன்னா, இப்போ அவன் கம்ப்ளீட்டாகவே அவனுக்கு வந்து இது ஆகி இப்போ சித்தியையும் அவன் அந்த பையனையும் கூட்டின்னு போய் ஊரில் ஒரு வீடு கட்டி, அதெல்லாம் அந்த வீடு கட்டினதெல்லாம் நாங்கன்னு சொல்ல மாட்டோம், அது கடவுள் பண்ண வேலை அந்த வீடு கட்டுற விஷயம்லாம் கூட. அந்த அது உள்ளே எடுத்துன்னு போயிட்டு இவர் தான் எங்களோட சுபானந்த சுவாமிக்கிறாரே இவர் தான் அவருடைய குரு பூஜை நாளில் தான் அந்த கடைக்காலை க்ளீன் பண்ணி பல முறை சொல்லியிருப்பேன். இதுக்கு தான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, செங்கல், வீடு, நிலம்னா இவரை கும்பிடுங்க, புரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு இவருன்னா ஆனந்த ஆனந்தி, அப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ராம, இதெல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறது. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி சமயத்தில் தான் அதை ஆரம்பித்து அதை கட்டினது அது வீடு. இன்றைக்கி வந்து எங்கள் சித்திக்கிட்ட வந்துட்டு அவனும் வந்து உள்ளே இருக்கிற சமயத்தில் நாங்கள்லாம் என்ன எதிர்பார்த்தோன்னா, அவன் பண்ணுற டார்ச்சருக்கு அவன் ஏதாவது அவன் வந்து யாரோ ஒருத்தன் பயங்கரமாக இது பண்ணுறானே பிளாக்மெயில், இவனை எதனா மிரட்டிட்டு போகக்கூடாதான்னு நாங்கள் நினச்சிருந்தோம். கடைசியில் அவன் வந்து எங்களை இது பண்ணிட்டு போயிருக்கான். அவன் திரும்ப திரும்ப சித்தியே தொடர்ந்து கேட்டுருந்துருக்குறான். அவனை விட்டுட்டு ஏன் தொடர்ந்து அவங்களே கேட்குறாங்க அப்படின்னு நான் பார்த்தா, க கதவு பயங்கரமாக டமடமான்னு தட்டி எங்கள் சித்தி சொன்னாங்க, இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் நான் நீ ஃபஸ்ட்டு பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அதுக்கு ஆமாம் நான் இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆள் பேர் ராதா. நான் சொல்வேன், வாழ்க்கையில் ஒரு ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன், இவங்கக்குள்ளே தான் வேறு ஒரு தீ ஆத்மா உட்காந்துட்டு இருக்குது, அதனால தான் நம்ம வாழ்க்கையுடைய மொத்த ரிஃப்ளெக்ஷனும் நடக்குது, அது அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு உள்ளே உட்காந்துங்கிற ஆத்மா அப்படின்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இது வந்து அந்த இது வந்து அந்த ஆளோட பேர் இது ராதான்றது. அந்த மாதிரி வந்து அந்த க அந்த ராதான்ற ஆள் பார்த்தா பயங்கரமாக இருக்குது, சினிமா ரவுடி மாதிரி இருக்கிறான்னு சொல்லிட்டு சித்தி ஃபோனில் மூணு முறை மூணு முறை வந்து சொன்னாங்க. ஃபோனில் வந்து சினிமா ரவுடி மாதிரி இருக்கிறான், பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கிறான் அவன். க இது வந்து அவனை என் பையனை ஒன்றுமே இது பண்ணவே இல்லை. அவன் உட்கா இப்போ அவனை தான் மிரட்டினா போதும்னு நம்மலாம் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் அவன் வந்து அவன் சொன்ன வார்த்தை எனக்கு வயிறு பற்றி எரிஞ்சுது. இது மாதிரி வந்து உங்கள் சென்னையில் இருக்கிற இந்த பாரதின்னு யாரோ இருக்கிறாங்களாமே, அவங்களையும் நான் வந்து இதில் சினிமாவில் காட்டுற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி கடத்தி எடுத்து போய் வச்சுட்டு இவ்வளோ பணம் கட்டினாதான்றது மாதிரி அதுவும் எனக்கு முடியும். கனடாவில் இருக்கிற அவங்க தங்கச்சி கல்யாணின்றவங்களையும் நான் அங்கிருந்தே கூட பண்ண முடியும். என் என்னுடைய லெவல் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு எனக்கும் பின்னாடி இன்னும் எத்தனை பெ பெரிய பெரிய ரவுடிங்கிட்டலாம் அவன் மாட்டியிருக்கான் தெரியுமா உனக்கு? இந்த மாதிரி அவன் கையில் டாக்குமெண்ட் வச்சுருந்ததுனால அந்த டாக்குமெண்ட்டுங்களை இந்த மாதிரி நான் இது என்னை விட்டுட்டிங்களான்னா இவன்கிட்ட இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சு இவனை மிரட்டி பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் என்னை விட்டுட்டிங்களான்னா இவ்வளோ இது பண்ணுறேன், கையெழுத்து ஒன்று எதனா ஒன்று வாங்கிறது, ஒரு இது மாதிரி ஏதோ கிரியை பத்திரிக்கையோ ஏதோ அது நம்மளுக்கு புரியல, அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிறது எல்லாம். இன்றைக்கி வந்து போய் நெட்டில் போய் நாங்கள் பார்த்தா அவங்க ரெண்டு பேரையும் கூட நெட்டில் ஏற்றி வச்சுருக்குது. அப்போ அவங்களுடைய சைன் இருந்தால் தான் இதை விற்க முடியுன்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக நீங்கள் வீடு கட்டி வந்த பின்னாடி வேறு யாரோ பக்கத்து வீட்டில் இன்னும் ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க, அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க கையெழுத்து இப்போ அவங்கள நெட்டில் ஏற்றிட்டு அவங்களும் தான் இதுக்கு இது இன்சார்ஜ் அப்படின்னு சொன்னால், அப்போ அதுக்காக அப்படியே நான் என்ன விட்டுருவேனா? நான் என்ன சாதாரண ஆளா? அவங்க ரெண்டு பேரும் அவங்க கனடாவில் இருந்தாலும் என்னை அவங்கள இது பண்ண முடியும், அவங்க சென்னையில் இருந்தாலும் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு அவன் சொன்னது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. இவ்வளோ பாடு எடுத்து இவ்வளோ நீங்கள் பண்ணி இவ்வளோ எனக்காக கேர் எடுத்து இதெல்லாம் பண்ணி கடைசியில் அந்த எவனோ ஒரு ரவுடியை வந்து உங்களை பேர் இழுக்க சொன்ன வ வச்ச வச்சாங்க பார்த்தியா? இவன் இவன் வந்து மனநிலை பாதிச்சு அந்த அம்மாவும் ரொம்ப விரும்பலை அந்த அந்த பையனை, வெறுக்கு தான் வெறுக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பெத்த தாயாக இருந்துட்டு அவங்க கையால் கொல்ல முடியுமா? எனக்கு இதுதான் நான் சொல்கிறது, எனக்கு மட்டும் ஏன் நடக்குது இதெல்லாம் அப்படின்னு தெரியல. எவ்வளோ பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல.
அந்த மாதிரி ரொம்ப டென்ஷன் எனக்கு. ஆனால் இது போட முடியல என்னால், வீடியோ வேறு என்னால் போட முடியல. இந்த ஒரு நாளைக்கு உங்கள்கிட்ட நகை நகை எடுத்து போய் விற்கிறது, ஹஸ்பண்ட் பண்ணுறது இதுன்னு சொல்லிட்டு பிடிக்கலன்னா கூட ஒரு வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது அது ஒரு பக்கம். இது மாதிரி வந்து நம்ம இந்த அழகில் இவ்வளோ பிரச்சனையில் கூட இந்த நர்சஸ் காஃபி இவர் மாதிரி நர்சஸ் காஃபி லேடிங்க மாதிரியும் நர்சஸ் காஃபி ஆட்கள் மாதிரியும் என்னுடைய உறவுகளில் இன்னும் பெருசு. இன்னும் என்னை நக்கல் பண்ணிக்கிட்டு என்னவோ அந்த பையன் அந்த மாதிரி ஆனதுக்கே காரணம் நான் தான்ற மாதிரி. அவன் கண்ணெதிர்க்க படமாட்டான், அவன் எங்குமே இருக்க மாட்டான். அவனுக்கு அவன் அவன் இங்கே சென்னையில் நாங்கள் கொடுத்தனம் வச்சு இது பண்ணும்போது கூட அவனுக்கு தெரிஞ்செல்லாம் வச்சது இல்லை அந்த இது. அப்புறம் நடுவில் வந்து ஒட்டிக்கிறது. எப்போ அவனுக்கு வந்து இந்த சாப்பாடு இதுங்கெல்லாம் இல்லையோ, எது அவனுக்கு கிடைக்கலையோ அப்போ வந்து ஒட்டிக்கிறது. அவன் ஒட்டிக்கிட்ட பின்னாடி நான் நேர்லேயே போக முடியாது. நான் என் நான் போனேன்னாவே எங்கள் சித்தி வீட்டுக்கு நான் போனேன்னாவே அந்த இடத்துலேருந்து ஓடி போயிடுது. நான் என் செருப்பு வெளியில் இருந்தாலோ என் வண்டி வெளியில் இருந்தாலோ ஓடி போயிடுது. என் கண்ணுக்கு தெரியாமே பார்த்துக்குவான். இங்கேயே அண்ணா நகர்லேயே அவங்க வந்து இருந்தப்போ எந்த வீட்டுக்கு போனாலும் எங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இந்த பில்டிங்குள்ளேயே வரும்போது அந்த உள்ளே வந்து மிரட்டி, அவங்க அம்மாவை மிரட்டி தாப்பால் போட்டு அது இவங்க யாருமே வரக்கூடாது அப்படி உறவினர் தான்னா கூட இவங்க வரக்கூடாதுன்ற மாதிரியே பிளாக்மெயில் பண்ணி வச்சுட்ருப்பான் அவன். இதில் வந்து என்னுடைய தப்பு என்ன இருக்குது? நான் அவன் வந்து என் கண்ணிலே வர்றது கிடையாது. இங்கே என்னுடைய தயவில் நான் அவனும் நானும் உட்காந்து கொஞ்சிட்டு அவனை கெடுத்துட்டேன் நான். அவன் அவன் வந்து என் கண்ணிலே படமாட்டான். அந்த வீட்டுக்கு நான் போகும்போது கூட என்னோட என்னை முன்னாடியே பார்த்துட்டுனாலும் வீட்டுக்குள்ளே வரதில்லை. ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வருது. நான் போன பின்ன நான் உள்ளே இருந்தாலும் செருப்பு பைக் பார்த்தா வரதில்லை. அந்த மாதிரி வந்து இந்த சென்னைக்கு சித்தியை கூட்டின்னு வந்து வச்ச பின்னாடி கூட என் கண்ணிலேயே அவனை நான் பார்த்த நாளே கிடையாது. என் கண்ணுக்கு தெரியாமல் இருப்பான். நான் அவங்ககிட்ட பேசி அவங்கக்கிட்ட கான்ஃபரன்ஸ் நடத்தி எல்லாம் அவனுக்கு எடுக்கிறதில்ல. எனக்கு ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே தெரியும் அது என்னால் நடக்கலைன்னு தெரியும். ஆனால் என் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சி, என் மேலே இருக்கிற எ எதிர்ப்புத்தனம், அதுக்கு இவனை யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து கேவலமான இது விஷயங்கள். உங்களுக்கு இப்போ தான் நான் சொல்கிறேன். அந்த நரசஸ் காஃபி, அந்த இவர் அவர் பேர் நரசிம்ம, இவர் யார் அவர் பேர் என்ன, அவர் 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 பண்ணுறது நீங்கள் ஏன் அதையே மோதிக்கிட்டு நீங்கள் கருவறைக்கு பற்றிங்களெல்லாம் யோசிக்கிறீங்க, கருவறைக்குள்ளே போகிறத பற்றியெல்லாம் யோசித்துட்டு இருக்குங்க. நீங்கள் உங்களை சுற்றி உங்கள் வாழ்க்கையில் சம்பந்தமே இல்லாமல் நிறைய நடக்கும், அதுங்களெல்லாம் பாருங்கள். நீங்கள் அது அந்த நம்ம எல்லாரும் பிரபஞ்சத்தினுடைய கருவறையில் இருக்கிறோம். அதுக்கு நம்ம இன்னொரு கருவறைகள் நமக்கு வேணாம். அது அங்கே நீட்டாக நிறைய பேர் ரஷ்ஷாக கருவறையில் போய் போய் நீ மட்டும் போயிட்டே நீ மட்டும் போயிட்டேன்னு போயின்னு வந்தால் கருவறை அழுக்காயிடும். அவங்களே பண்ணிட்டோம், அவங்க நல்லா அவங்க பூஜை பண்ணிட்டோம், அவங்களே இருக்கட்டும், அவங்களே க்ளீன் பண்ணிட்டோம், அவங்களே பூ பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். அப்படி விட்டுடணும் அந்த சில விஷயங்களெல்லாம். சில விஷயங்களை போட்டு இது பண்ணக்கூடாது. அது அந்த கருவறைன்றதே வந்து சரி சரி க சரிப்பா கருவறை, சரி கருவறை கரெக்ட், நீங்கள் தான் இருக்கட்டும் அப்படி சொல்லிடணும். அதை அதுதான் சரியாக வரும். அது சொன்ன பண்ணிவிட்டு நம்ம போய் ஆர்கியூ பண்ணக்கூடாது. கருவறைக்குள் யாரும் வரக்கூடாது, கருவறையில் அவங்க தான் இருக்கணும்லாம் சொல்லக்கூடாது. சரி பரவாயில்ல, ஆ கரெக்டு, நீங்கள் தான் இருக்கணும், இருந்துருங்க பரவாயில்ல, நாங்கள் இங்கேருந்தே கும்பிட்டு போகிறோம் பரவாயில்ல அப்படி சொல்லிடணும். அந்த மாதிரி நம்ம டச் பண்ணிக்க கூடாது அவங்களெல்லாம். நமக்கு வேறு வேலை இது இந்த மாதிரிலாம் இருக்குது லைஃப்பில். நம்ம கஷ்டப்பட்டா டெக்னிக்கலாக படிக்கிறதா இருக்கட்டும், உனக்கு வீட்டு உறவுகள்கிட்ட கஷ்டப்படுறதா இருக்கட்டும், சமுதாயம் ஏற்படுத்தி வச்சுக்கிற நிறைய கொடுமைகள் இருக்குது. பெண்கள்னால் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, அப்படியே கடவுளே கொடுத்து வச்சுருக்குது. நீ தான் குழந்தை பெற்றுக்கணும், நீ தான் அதை வளர்த்துட்டு தான் நீ மறுபடியும் ரெண்டாவது போய் பிரேக் வந்துடும், அப்புறம் வேலை கிடைக்கிறது கஷ்டம், அதெல்லாம் நீ பார்த்துக்கணும்னு கடவுளே வச்சுக்கிறார் ஆப்பு. அப்புறம் சமுதாயத்தில் வச்ச ஆப்புகள், கடவுளால் வைக்கப்பட்ட ஆப்புகள், இதுங்கெல்லாம் பாருங்கன்றேன். இப்போ இப்போ இந்த கருவறை மேட்ரு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கருவறைக்குள்ளே போகணுமா வாணுமா வரக்கூடாதா, இவங்க போகல, இது கதைங்களே. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இன்னும் சூப்பராக ஐ அவங்களே வரக்கூடாது அவங்களே வரக்கூடாதுன்ற அளவுக்கு பெரிய விஷயம். அதை நம்ம பண்ணிட்டோம், ஒரு ஸ்கிரிப்ட் நம்மளுக்கு எழுதிட்டாங்க நம்ம மூதாதையார், அதை செயல்படுத்திட்டோம் பத்தியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த நிலையை விட்டு கொடுக்கவே விருப்பமில்லை. அந்த நிலையை விட்டு கொடுக்கவே விருப்பமில்லை. நாங்களே போகக்கூடாது அதுக்குள்ளே, நாங்களே போகக்கூடாது அதுக்குள்ளே. அப்பா சரி அது போட்டோம். நான் சொல்லிட்டு நான் எதுக்கும் எதுக்கு இதை நான் பதிவு பண்ணேன்னா, இந்த கொலை மிரட்டல் விஷயத்த எதுக்கும் தெரிஞ்சுட்டு இருக்கும், மீடியாவில் சொல்லி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன். தயவு செஞ்சு மானூர்சாமிகளை நீங்கள், நான் சொல்கிறேன், இந்த இப்போ வீட்டுக்குள்ளேருந்து பண்ணாலும் அதுக்கு தேவையான விஷயங்கள் நடக்குது, கோயிலுக்கு போய் கும்பிட்டாலும் அதுக்கு தேவையான விஷயங்கள் நடக்குது. அதனால் இந்த நட்சத்திரங்கள் ரொம்ப முக்கியம். இந்த நாள், இந்த கிழமைகள், நீங்கள் எந்த ஸ்டாரோடு சம்மந்தப்பட்டவர், உங்களுக்கு எந்த ஸ்டார் ஆகாது, அந்த ஸ்டாரை கொண்ட மனிதர் வேறு என்ன, இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் முக் உண்மைதான். அந்த நட்சத்திரம், அந்த நாட்கள், அந்த கிரகங்கள், இதுங்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணிடுங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இதுதான் வாழ்க்கையில் சொர்க்கம்னு, ஆனால் அதை விட பல விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள்லாம் ட்ராவல் பண்ணி பாருங்கன்றதெல்லாம் உங்களுக்கு பிரபஞ்சம் செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.